இன்னைக்கும் நிறைய பேர் லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி இதெல்லாம் ட்ரை பண்றாங்க. ஆனா எனக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலப்பா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. 1908ஆம் ஆண்டு எழுதப்பட்ட தாட் ஆஃப் வைப்ரேஷன் அப்படின்ற இந்த புத்தகத்துல உள்ள இந்த ஒரு வரி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஈர்ப்பு விதி வேலை செய்யும். அந்த வரி என்னன்னு பார்க்கலாமா? இது நம்ம 99 quotes from 99 book செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் 44. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. William Walker அவர்கள் எழுதிய தாட் வைப்ரேஷன் அப்படின்ற இந்த புத்தகம் 1908ஆம் ஆண்டு எழுதப்பட்டது. கிட்டத்தட்ட 117 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம். நிறைய பேருக்கு இந்த சீக்ரெட், ரகசியம் அப்படின்ற புத்தகம் வெளிவந்த பிறகுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னே தெரிய வந்தது. சீக்ரெட் புத்தகம் புத்தகமா மட்டுமே இல்லாம ஒரு வீடியோவா, அதாவது 90 நிமிட டாக்குமெண்ட்ரியாவும் வெளிவந்தது. நீங்க அதை இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி சீக்ரெட் அப்படின்ற புத்தகம் வெளிவந்த பிறகுதான் நிறைய பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தியே தெரியும். ஆனால் லா ஆஃப் அட்ராக்ஷன் அதற்கு முன்னாடி இருந்தே இருக்குங்க. கிரியேட் விசுவலைசேஷன் அப்படின்ற புத்தகம் 1978ஆம் ஆண்டு வெளிவந்த புத்தகம். இதுல நமக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை இந்த கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. அதற்கு முன்னோடியா திங்க் அண்ட் க்ரோ ரிச் புத்தகத்தை சொல்லலாம். இது வெளிவந்தது 1937ஆம் ஆண்டு. இந்த புத்தகத்தில் உள்ள பெரும்பான்மையான விஷயங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி தான் இருக்கும். நான் இன்னைக்கு சொல்ற வில்லியம் வால்கர் அவர்கள் எழுதிய தாட் வைப்ரேஷன் புத்தகம் 1908ஆம் ஆண்டே வெளிவந்த புத்தகம். அதாவது இந்த சீக்ரெட் புத்தகம் வெளிவர்றதுக்கு கிட்டத்தட்ட 98 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்த புத்தகம். அப்ப இருந்தே லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற இந்த விஷயம் இருக்கு. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிட்டும் இருக்கு, நிறைய பேருக்கு பலன்களை கொடுத்துருக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கை லா ஆஃப் அட்ராக்ஷனால மாறி இருக்கு. ஒரு விஷயம் சரியா ஒர்க் அவுட் ஆகாம அது இத்தனை நாள் நிலைச்சு நிக்கவே முடியாது. காலப்போக்குல கண்டிப்பா அது அழிஞ்சிருக்கும். இத்தனை வருடங்களா லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகுதுன்றது தான் இதற்கான அர்த்தம். ஆனா இன்னும் சில பேரு லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி இதெல்லாம் பொய், நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த சீக்ரெட் அப்படின்ற புத்தகத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் விடுபட்டு போயிருக்கு. இந்த சீக்ரெட் புத்தகத்துல ஆஸ்க், பிலீவ், ரிசீவ் அப்படின்னு 3 பாயிண்ட் மட்டும்தான் இருக்கும். அதாவது கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அது கண்டிப்பா கிடைக்கும்னு நம்புங்க, அதன் பிறகு அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆஸ்க், பிலீவ், அப்புறம் ஆக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கணும். ஆஸ்க், பிலீவ், ஆக்ஷன், ரிசீவ், இதுதான் சரியான ஆர்டர். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அது கண்டிப்பா கிடைக்கும்னு முழுசா நம்புங்க, அதற்கான செயல்களை தொடர்ந்து செய்யுங்க, ஆக்ஷன், அதன் பிறகு உங்களுக்கு கிடைக்கும், ரிசீவ். நீங்க ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சு ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சா நீங்கள் அடைய நினைக்கக்கூடிய அந்த விஷயம் உங்களை நோக்கி 5 அடி முன்னாடி வரும். ஆனா அந்த முதல் அடியை நீங்க தான் எடுத்து வைக்கணும். Ask, believe, action, receive. இதுதான் சரியான ஆர்டர். இந்த மாதிரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தக்கூடிய நிறைய பேர் அஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஃபர்மேஷன் ஸ்பெசிஃபிக்கா இருக்கலாம், உங்கள் ஆரோக்கியத்திற்கு அப்படின்னு இருக்கலாம், இல்ல உங்களுடைய வருமானத்திற்கு தகுந்த மாதிரி அஃபர்மேஷன் இருக்கலாம், இல்ல உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு அஃபர்மேஷன் சொல்லலாம். ஆனா அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான அஃபர்மேஷன்ஸை விட ஒரு 5 டாபிக்ல ஜென்ரல் அஃபர்மேஷன்ஸ் டெய்லி சொல்லுங்க. உடம்புக்குன்னு 5, புத்திக்கு 5, ஆசைக்கு 5, வருமானத்துக்கு 5, ஆன்மீகத்துக்கு 5. உடம்பு, புத்தி, ஆசை, வருமானம், ஆன்மீகம், இப்படி ஒவ்வொரு டாபிக்லையும் 5 5 அஃபர்மேஷன் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆர்டர்ல உங்க அஃபர்மேஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் உருவாகும். இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் எப்படி எழுதுறதுன்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அஃபர்மேஷன் கமெண்ட் பண்ணுங்க. நான் அஃபர்மேஷன் பத்தி சில முக்கியமான ரகசியங்களை அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். சில அறியாமையில இருக்கக்கூடிய மக்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் போய் ஈர்ப்பு விதியெல்லாம் நடக்காது, நான் பணக்காரனாவேன் நான் பணக்காரனாவேன்னு சொன்னா நடந்துடுமா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். ஆனா இதை பயன்படுத்தி வெற்றி அடைந்த நிறைய பேர் இருக்காங்க. இப்போ காத்த கண்ணுல காட்டு அப்படின்னா உங்களால காத்த கண்ணுல காட்ட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அதற்காக காற்று இல்லை அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. காற்று இருப்பதை நாம் உணரதான் முடியும். அதே மாதிரிதான் ஈர்ப்பு விதியும். ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி வெற்றி அடைந்த பல பேர் அதை உணர்ந்ததா சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதை குறித்து தொடர்ச்சியாக சிந்திக்கிறீர்களோ அது உங்களை வந்து சேரும்னு முழுசா நம்புங்க. இப்போ நம்ம கிட்ட ஒரு ரேடியோ இருக்கு, நம்மை சுற்றி ரேடியோ அலைகளும் இருக்கு. சரியான அலைவரிசையில அந்த ரேடியோவை டியூன் பண்ணும்போது அந்த எஃப்எம் ரேடியோ நமக்கு கேக்குது. 98.3 டியூன் பண்ணா ரேடியோ மிர்ச்சி கேட்கும், 106.4 டியூன் பண்ணா ஹலோ எஃப்எம் கேட்கும். அதே மாதிரிதான் நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை சரியான அலைவரிசையில பிரபஞ்சத்துல டியூன் பண்ணும்போது நாம எண்ணிய எண்ணங்கள் பிரபஞ்ச சக்தி மூலமா நிறைவேறும். சரி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி, இதையெல்லாம் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த யூடியூப் ஆப்பை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்களேன். இப்போ எங்க வீட்டுல 4 பேர் இருக்கோம். நான், என்னுடைய மனைவி, குழந்தை, அம்மா. 4 பேருக்கும் 4 செல்போன் இருக்கு. என்னோட மொபைல்ல யூடியூப் போய் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏஐ ரிலேட்டடான விஷயங்கள், புதுசா ஏஐல என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, பிசினஸ் சம்பந்தமான வீடியோக்கள், மோட்டிவேஷன் வீடியோஸ் அப்படின்ற மாதிரியான வீடியோஸ் மட்டும் வரும். அதுவே இப்போ என் மனைவியோட செல்போன் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுல கோலம் போடுற வீடியோ, சமையல் வீடியோ, நகை சீட்டு போடுற வீடியோ, கப்பல் வீலாக்ஸ்னு இந்த மாதிரி வீடியோஸா வரும். அதுவே என் பாப்பாவோட செல்போன் போய் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க பார்க்கக்கூடிய சேனல், ரைம்ஸ் சேனல், குழந்தைகளுக்கான கேம்ஸ் விளையாடக்கூடிய சேனல், இது மட்டும் தான் வரும். அதுவே இப்போ எங்க அம்மாவோட செல்போன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல சன் டிவி சீரியலுக்கான ப்ரோமோ, விஜய் டிவி சீரியலுக்கான ப்ரோமோ, ராசி பலன், ஆன்மீகம், கோவில்கள், பக்தி பாடல்கள், இந்த மாதிரி சேனல்ஸ் வீடியோஸ் தான் வரும். இதுதான் யூடியூபோட அல்காரிதம். நீங்க எதை பார்க்குறீங்களோ அதோட சஜஷன் தான் உங்களோட யூடியூப் வால்ல வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏஐ சம்பந்தமான விஷயங்களை பார்த்தா ஏஐ ரிலேட்டடான வீடியோக்கள் வரும். நீங்கள் ஆன்மீகம், கோவில், ராசி பலன் இது சம்பந்தமான வீடியோக்களை பார்த்தா இது சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நீங்கள் சமையல் வீடியோக்களை பார்த்தீங்க அப்படின்னா அப்போ சமையல் வீடியோக்கள் தான் வரும். இதுதான் யூடியூப் அல்காரிதம். அதே போலதான் பிரபஞ்சத்தோட அல்காரிதமும் இருக்கு. நீங்க எந்த விஷயத்த உங்க மனசுல தொடர்ச்சியா நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்த உங்களால ஈர்க்க முடியும். அதை உங்க வாழ்க்கையில நடத்தி காட்டவும் முடியும். யூடியூபோட இந்த அல்காரிதத்தை நம்புற நிறைய பேர் ஏன் பிரபஞ்சத்தோட அல்காரிதத்தை நம்ப மாட்டேங்கிறீங்க? இந்த பிரபஞ்சத்தோட அல்காரிதம் தான் ஈர்ப்பு விதி. எந்த ஒரு விஷயத்த நீங்க தொடர்ச்சியா யோசிக்கிறீங்களோ, அதற்கான செயல்கள்ல இறங்குறீங்களோ, அந்த விஷயம் தானா உங்களை வந்து சேரும். இன்னும் சில பேருக்கு ஏன் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகல அப்படின்னா, அவங்களுக்கு ஈர்ப்பு விதியை எப்படி வேலை செய்ய வைக்கணும்னு தெரியல. உதாரணத்துக்கு நான் சில பேர்கிட்ட லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமா உங்களுக்கு என்ன கிடைக்கணும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு என்னப்பா, என்னுடைய கடன் அடையணும், என்னோட நோய் குணமாகணும், என்னோட லைஃப் பார்ட்னர் என்கிட்ட கோவப்படவே கூடாது, என்னோட பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படித்தான் அவங்க பிரபஞ்சத்துக்கிட்டையும் கேட்கிறாங்க. இதுல வரக்கூடிய வார்த்தைகளை கவனிங்களேன். கடன் அடையணும், கடன், நோய் குணமாகணும், நோய், கோவப்படவே கூடாது, கோபம், பிரச்சனை தீரணும், பிரச்சனை, எல்லாமே நெகட்டிவ் வார்த்தைகளா இருக்கும். இதனாலதான் சில பேருக்கு ஈர்ப்பு விதி வேலை செய்யறதே இல்லை. என் கடன் அடையணும், என் கடன் அடையணும், என் கடன் அடையணும் அப்படின்னா நம்ம கடனை தான் ஈர்க்கிறோம், செல்வத்தை அல்ல. அதனால கடன் அடையணும்னு சொல்லாம என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, இன்னும் அபரிமிதமான பணம் என்னை வந்து சேரும் அப்படின்னு சொல்லணும். நான் ஆரோக்கியமா இருக்கேன், என்னால மிகப்பெரிய மலை உச்சியில் கூட நல்லா ஏற முடியும்னு சொல்லணும். என்னோட லைஃப் பார்ட்னர் எப்போதும் என் கூட அன்பா இருக்கிறாருன்னு சொல்லணும். இதுதான் தாட் வைப்ரேஷன் அப்படின்ற இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் சொல்லுது. அந்த மிகச்சிறந்த வரி என்னன்னா, don't see things as they are but see them as they should be. விஷயங்கள் எப்படி இருக்கின்றதோ அப்படி அவற்றை பார்க்காமல் விஷயங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி அவற்றை பாருங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் எப்படி நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அப்படி விசுவலைஸ் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை அடைய விரும்பினா அந்த விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சது போல ஒரு உணர்வை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. அதாவது இந்த விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா உங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இப்ப இருந்தே உங்களோட ஆட்டிடியூட் இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நமக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, இது ஸ்டேஜ் 1. இதுவே நம்மளுக்கு எந்த கடனும் இல்லை, அதே மாதிரி எந்த சொத்தும் இல்லை அப்படின்னா நம்ம ஜீரோல இருப்போம், அது ஸ்டேஜ் 2. அதுவே நமக்கு எந்த கடனும் இல்லை, நம்ம பாக்கெட்ல எக்ஸ்ட்ராவா ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்கு, எப்ப வேணா எடுத்து செலவு பண்ணலாம், இது ஸ்டேஜ் 3. இன்னைக்கு நீங்க கடன் அப்படின்ற அந்த ஸ்டேஜ் 1ல இருக்கலாம், இருந்தாலும் உங்க கையில எக்ஸ்ட்ராவா ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா எப்படி உங்களோட ஆட்டிடியூட் இருக்குமோ, எப்படி உங்களோட மனநிலை இருக்குமோ அதே ஆட்டிடியூட் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கணும். அதன் மூலமா பணம் தானா உங்களை வந்து சேரும். நீங்க எல்லாருமே சாட் ஜிபிடி பயன்படுத்திருப்பீங்க. எப்படி சரியான ப்ராம்ப்டை கொடுத்தா சாட் ஜிபிடி சரியான விடைகளை நமக்கு கொடுக்குமோ அதே மாதிரி நீங்க சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த விஷயங்கள் தானா உங்களை வந்து சேரும். அவ்வளவுதாங்க. எப்படி யூடியூப் அல்காரிதம் நமக்காக வேலை செய்தோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட அல்காரிதமும் நமக்கு வேலை செய்யும். நீங்கள் எதை ஈர்க்கிறீர்களோ அது உங்களை வந்து சேரும். நல்ல விஷயங்களே கேளுங்க. அந்த விஷயம் ஆல்ரெடி உங்களுக்கு நடந்தது போல ஒரு உணர்வை கொண்டு வாங்க. 1908ஆம் ஆண்டு எழுதப்பட்ட தாட் வைப்ரேஷன் அப்படின்ற இந்த புத்தகத்திலையும் இந்த வரியை தான் சொல்லியிருக்காங்க. Don't see things as they are but see them as they should be. விஷயங்கள் எப்படி இருக்கின்றதோ அப்படி அவற்றை பார்க்காமல் விஷயங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி அவற்றை பாருங்கள்.
இந்த மாதிரி ஒவ்வொரு புத்தகத்தில் வரக்கூடிய மிகச்சிறந்த வரியை மட்டும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் வரக்கூடிய 99 quotes from 99 book செக்மெண்ட்டை பாருங்க. இது 44வது எபிசோட். இதற்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்கணும்னா கீழே பிளேலிஸ்டோட லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Dream big achieve big, ENNUVATHELLAM UYARVU.